சண்முகத்தை தீர்த்து கட்டுறதுக்காக வந்து மருது வரும்போது சூடாமணி வந்து இடையில விழுந்துருந்தாங்க. இதனால சூடாமணி வந்து அந்த ஆபத்தில் சிக்கிருந்தாங்க. இதை பார்த்துட்டு சண்முகம் வந்து மருதுவை துரத்திட்டு போகிறாங்க. மருதுவை போட்டு அடி அடின்னு அடிக்கவும் மருது தப்பிச்சு போகிறாங்க. தப்பிச்சு ஒரு காட்டுக்குள்ளே போகிறாங்க. அப்போ ஒரு மிருகம் வந்து அவங்கள கடிச்சிருது. அதில் அவங்க இறந்து போயிருந்தாங்க. இதெல்லாம் சவுந்தரபாண்டி பார்த்துட்டு சொல்கிறாங்க, நம்ம நினச்சது நல்லபடியாக நடந்துருச்சு அப்படிங்கவும் அப்போ கூட இருந்தால் சனின்னு சொல்கிறாங்க, சூடாமணி இப்போ இறந்து போயிருப்பாள் அப்படிங்கும்போது, டேய் மருதுவை போட்டு அவன் அடி அடின்னு அடிக்கும் போதே தெரியலையா சூடாமணி இறந்து போயிட்டா அப்படின்னு, எது நடந்தாலும் சரிதான், எல்லாமே நம்மளுக்கு நல்லதுதான் நடந்திருக்கு அப்படின்னு சவுந்தரபாண்டி சந்தோஷப்படுதாங்க. அடுத்து பார்த்தோம்னா சண்முகம் வந்து இங்கே ஓடி வராங்க. சூடாமணி வந்து அவங்க ரத்த வெள்ளத்தில் கிடக்குறாங்க. இதை பார்த்துட்டு உடனே ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போகலாம் அப்படிங்கும்போது சூடாமணி சொல்கிறாங்க, ரத்னாவோட கல்யாணத்தை நான் பார்த்தே தீரணும் சண்முகம், நீ ஃபர்ஸ்ட் அவளுக்கு கல்யாணத்தை நடத்துவி அப்படிங்கவும் அப்போ சண்முகம் சொல்கிறாங்க, வெங்கடேஷ் நீ தாலி எடுத்து கெட்டு அப்படின்னு சொல்லும்போது வெங்கடேஷ் வந்து அவங்க ரத்னா கழுத்தில் தாலியை கட்டுறாங்க. அடுத்தது ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போகும்போது அப்போ பரணி சொல்கிறாங்க, இவங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போக வேண்டாம், அவங்களால வந்து முடியாது அப்படிங்கும்போது எங்கள் அம்மாவை எப்படியாவது நான் காப்பாற்றியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சண்முகம் வந்து தூக்குறாங்க. ஆனால் அவங்க இறந்து போயிருந்தாங்க. இதை பார்த்துட்டு எல்லாருமே கதறி அழுது துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து அவங்களுக்கு நடக்கூடிய சடங்கெல்லாம் நடந்துட்டு இருக்குது. இது கேள்விப்பட்டு சவுந்தரபாண்டி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எது நடக்கணும்னு நினைச்சனோ நல்லபடியாவே நடந்து வச்சுது. இப்ப சண்முகம் துடி துடிச்சு அவன் குடும்பத்தோட இருப்பான் பாத்தியா, அதுதான் எனக்கு வேணும் அப்படிங்கிறாங்க. அப்ப பரணியோட அம்மா சொல்றாங்க, இது எல்லாத்துக்கான அந்த சவுந்தரபாண்டி, அவனை சும்மாவே விடக்கூடாது சண்முகம், நீ வந்து அவனை உயிரோட விடாத அப்படின்னு சண்முகத்துல சொல்றாங்க. இதை கேட்டுட்டு சண்முகம் வந்து ரொம்பவே வந்து பதறி துடிக்கிறாங்க, அவனை உயிரோட விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப பரணி சொல்றாங்க, இப்போ வந்து நடக்கூடிய காரியத்தை பார்க்கலாம், நீங்க இப்ப அவசரப்பட்டு எதுவும் பண்ணிடாத அப்படின்னு சண்முகத்தை வந்து தடுக்கிறாங்க. அப்போ வந்து பரணியோட அம்மா சொல்றாங்க, நீ சும்மா இரு பரணி, அவன் ஒன்னும் இதுக்கு மேலே விட்டு வைக்க கூடாது, எல்லாத்துக்கு காரணம் அவன் தானே, மதினி அப்படி அநியாயமா இந்த மாதிரிக்கு பண்ணிட்டானே, அவனை உயிரோட விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பரணியோட அம்மா வந்து ரொம்பவே ஆவேசத்தோட பேசிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு பார்த்தோம்னா சண்முகம் வந்து சொல்றாங்க, அவனுக்கு என் கையால தான் சாவுன்னு, அவனை உயிரோட விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து ஆவேசத்தோட பேசுறாங்க.